முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கை பகுதி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.
கருவாகிய தாயுதரத்தினில் உருவாகவே கால்கையுரு பொண்டு கனிவாய் விழி நாசியுட செவி மறை மாத கருவாகிய தாயுதரத்தினில் உருவாகவே கால்கையுரு பொடு கனிவாய் நாசியுட செவி மறை மாத கையிலே விடவேகி அணை துயில் என்னவே மிக மீது துயின்றிய கருதாய் முலையார முததினில் இனித ஆகி
கையிலே விழவேகி அணை துயிலனவே மிக மீது துயிற்றிய
கரிதாய் முலையார கருதாரமும் ஆகிய சோற்றமும் நலவாழ்வும் நில்லாத பொருள் பதி சதமாமிது தானெனவோ துணை நீனைய
கருதாரமும் ஆகிய சூற்றமும் நலவாழ்வு நிலாத பொருள்பதி சதமாமிது தானென ஓருணை நினைய.
சதுர உன்னதாரிணையை தொழறியாதனில் மூடனை நீ புகழ்தனையோதிமை ஞானமுற செய்வதோரு நாளே.
சதுரா உனதாடினையை தோழ அறியாதனி மூடனை
புகழ்தனையோதிமை ஞானமுற
கலை மூளைகளோடு நினதசை
விவிதமுள்ள பூதகண அடிசேர்குடல் மேவு குலதே அணை அழகான பொன்மேடை உயர்த்திடு முகில் தாவிய சோலை குரு அலையாமலை மேவிய
மீண்டும் பகுதி நானூத்தி ஐம்பத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.